சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, குவளை கன்னி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் இன்று திருமண நாள் காணும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற வேண்டுதல் செய்து அனுப்பப்படும் இப்பலன்களை பெற்று பயனடைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் சோபகிருது வருடம் மாசி மாதம் 23ஆம் நாள் 6/3/2024 புதன்கிழமை. ஏகாதசி திதி 11:53 இரவு வரை, பின் துவாதசி திதி. பூராடம் நட்சத்திரம் 10:22 காலை வரை, பின் உத்திராடம் நட்சத்திரம். வியதிபாதம் நாமயோகம் 3:11 நாளிகை வரை, பின் வரியான் நாமயோகம். பவம் கரணம் 16:43 நாளிகை வரை, பின் பாலவ கரணம். நாள் முழுவதும் அமிர்த யோகம். சூலம் வடக்கு 16 நாளிகை, பரிகாரம் பால். ராகு காலம் பகல் 12 முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. சுபஹோரை என்னும் நல்ல நேரங்கள் சூரிய உதயத்திலிருந்து காலை 9:26 முதல் 10:26 வரை. முற்பகல் 1:56 முதல் 3:26 வரை. பிற்பகல் 4:26 முதல் 5:26 வரை. இரவு 7:26 முதல் 10:26 வரை. இன்று நாள் சுமார். இன்றைய நவகோள்களின் நிலைகள்: மேசத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசுவில் சந்திரன், மகரத்தில் சுக்கிரன் செவ்வாய், கும்பத்தில் சூரியன் சனி, மீனத்தில் புதன் ராகு. இன்று மாலை 4:07க்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சந்திரன் பெயர்ச்சி ஆகிறார். மாலை 4:07 வரை ரிஷப ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பின் மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகள் மற்றும் 27 நட்சத்திரங்களுக்கான பலன்களை காண்போம். மேசத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மேசராசி அன்பர்களே, மேசராசிக்கு ராசிநாதன் செவ்வாய் 10ஆம் பாவத்தில் உச்சம் பெற்று 2, 7 கூடிய சுக்கிர பகவானுடன் சேர்க்கை பெற்றுள்ளார். சந்திரன் இன்று 9ஆம் பாவத்தில் சஞ்சாரம் செய்கிறார். மாலை 4:07க்கு மேல் 10ஆம் பாவத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வார். இதன் அடிப்படையில் மேசராசிக்கு தரும் பலன்கள்: உங்களது அந்தஸ்து கௌரவம் உயரும், பட்டம் பதவிகள் கிடைக்கும், குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு சிறந்த நாள். சுபகாரிய விஷயங்களில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். உங்கள் தொழில் ஸ்தாபனங்களில் சிறப்பான வளர்ச்சியை காண்பீர்கள். வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் பெறக்கூடிய ஒரு சிறந்த நாள். வெளிநாட்டு நிறுவனங்களுடன் தொழில் புரிபவர்களுக்கு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது.
வியாபாரிகளுக்கு ஒரு சிறப்பான நாளாக விளங்குகிறது. மாணவர்கள் கல்வியில் சாதனை புரிவார்கள். மேசத்தை ராசியாக கொண்ட அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உத்தியோக விஷயமாக அதிக அலைச்சலும் இடம் மாறுதல்களும் ஏற்படக்கூடிய நாளாக விளங்குகிறது. மேசத்தை ராசியாக கொண்ட பரணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். திருமண சுபகாரிய விஷயங்களில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை கொள்ள வேண்டிய நாளாக விளங்குகிறது. மேசத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். வீடு வாகனம் சொத்து வழியில் அனுகூலம் கிடைக்கும் ஒரு சிறந்த நாள். வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் பெறக்கூடிய ஒரு சிறந்த நாளாக விளங்குகிறது. மாலை 4:07க்கு மேல் அதிக அலைச்சல் மற்றும் விரயம் ஏற்படக்கூடிய நாளாக விளங்குகிறது. மேசராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், குரு, சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் 9 81, 3 57 75, 1 46. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு லட்சுமி நரசிம்மர். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. ரிஷபத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்கு இன்று மாலை 4:07 வரை சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. அதன் பின் உங்களுக்கு நன்மைகளை வழங்குவார். உத்தியோகம் தொழில் விஷயமாக இருந்த தடை தாமதங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். மாலை 4:07க்கு மேல் திருமண சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். தம்பதியர்களுக்குள் அந்யோன்யம் கூடும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு சிறந்த நாள். உங்களது பண சிக்கல் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இந்நாள் விளங்குகிறது. ரிஷபத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை 2, 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது உத்தியோகம் தொழில் விஷயமாக அதிக அலைச்சல் மற்றும் விரயம் ஏற்படக்கூடிய நாளாக இருப்பினும் எதிர்பார்த்த தன லாபத்தை அடைவீர்கள். ரிஷபத்தை ராசியாக கொண்ட ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கான பலன்கள். மாலை 4:07 வரை கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். அதன் பின் உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். சுபகாரிய விஷயங்களில் நன்மைகள் ஏற்படும். கணவர் மனைவியருக்குள் அந்யோன்யம் கூடும். ரிஷபத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். மாலை 4:07க்கு மேல் உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். திருமண சுபகாரிய விஷயங்களில் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். உங்களது கடன் பிரச்சனைகள் அடைபடும். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உத்தியோகத்தில் இருப்போர் உயர்நிலையை அடைவார்கள். ரிஷபராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், சூரியன், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 9 81, 1 46, 4 85. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு சுவாமி ஐயப்பன். அதிர்ஷ்டம் தரும் திசை வடக்கு. மிதுனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு இன்று மாலை 4:07 வரை நன்மையான பலன்களை வழங்குவார். அதன் பின் இன்று சந்திராஷ்டமம். எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள்.
திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். பூர்வீகம் புத்திரர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். உங்களது கடன் பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். உங்களது உத்தியோகத்தில் உள்ள சிற்சில பிரச்சனைகள் தீரும். வாகன பயணங்களில் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். வீண் வழக்கு விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். மிதுனத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். போக்குவரத்து விஷயங்களில் கவனம் கொள்ள வேண்டிய நாள். உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை கொள்ள வேண்டிய நாளாக விளங்குகிறது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பணவரவுகளும் ஏற்படக்கூடிய நாளாகவும் விளங்குகிறது. மிதுனத்தை ராசியாக கொண்ட திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது தொழில் ஸ்தாபனங்களுக்கு வரவேண்டிய பணவரவுகள் கிட்டும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரவேண்டிய தனவரவுகள் கிட்டும் ஒரு சிறந்த நாள். பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. மிதுனத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். இன்று மாலை 4:07 வரை திருமண சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். உங்களது பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். உங்களது கடன் பிரச்சனைகள் அடைபடும். உத்தியோகத்தில் உள்ள சிற்சில பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். மிதுன ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் குரு, சூரியன், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 3, 57, 75, 1, 46, 4, 85. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு சுவாமி ஐயப்பன். அதிர்ஷ்டம் தரும் திசை வடக்கு. கடகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, கடக ராசிக்கு சந்திரன் இன்று 6ஆம் பாவத்திலும் மாலை 4:07க்கு மேல் சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்து 7ஆம் பாவத்திலும் சஞ்சாரம் செய்கிறார். 9ஆம் பாவத்தில் ராகு, 9 குடைய குரு 10ஆம் பாவத்தில் உள்ள நிலையில் செவ்வாயின் பார்வையை பெறுகிறார். இதன் அடிப்படையில் கடகராசிக்கு தரும் பலன்கள். உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். பணியில் இருப்போர் உயர் நிலையை அடைவார்கள். மாலை 4:07க்கு மேல் குடும்பத்தில் சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். உங்களது புத்திரர்களின் நலனில் மேன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். உடல் ஆரோக்கியத்தில் சிற்சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனம் கொள்ள வேண்டிய நாள். கடகத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். வெளிநாட்டு நிறுவனங்களுடன் தொழில் புரிபவர்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இந்நாள் விளங்குகிறது. வீடு, வாகனம், சொத்து வழியில் நன்மைகள் ஏற்படும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு சிறந்த நாள்.
கடகத்தை ராசியாக கொண்ட பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோகத்தில் இருப்போர் நன்மைகள் அதிகம் பெறுவர். கடகத்தை ராசியாக கொண்ட ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாளாக இந்நாள் விளங்குகிறது. மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி சாதனை புரிவார்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக கூடிய ஒரு சிறந்த நாள். கடகராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய் குரு. அதிர்ஷ்ட எண்கள் 9 81 3 57 75. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு லட்சுமி நரசிம்மர். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. சிம்மத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்கு சந்திரன் 5ஆம் பாவத்திலும் மாலை 4:07க்கு மேல் 6ஆம் பாவத்தில் சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்தும் உங்களுக்கு நன்மையான பலன்களை வழங்குவார். 8ஆம் பாவத்தில் ராகுவும் 8 குடைய குரு 9ஆம் பாவத்தில் உள்ள நிலையில் சிம்ம ராசிக்கு தரும் பலன்கள். உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். உங்களது பழைய கடன்கள் அடைபடும். உத்தியோகத்தில் மேன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். தொழில்துறையினருக்கு அபரிமிதமான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இந்நாள் விளங்குகிறது. வெளியூர் வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த தனவரவுகள் கிட்டும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பணவரவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாளாக விளங்குகிறது. குரு ராசியை பார்ப்பது உங்களுக்கு மிகவும் சிறப்பான நன்மைகளை ஏற்படுத்தி தருகிறார். சிம்மத்தை ராசியாக கொண்ட மகம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது குடும்ப பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். உங்களது பழைய பாக்கிகள் அடைபடும். தாய் தந்தையர்களிடம் எதிர்பார்த்த அனுகூலமான பலன்கள் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். சிம்மத்தை ராசியாக கொண்ட பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உத்தியோகத்தில் இருப்போர் உயர்நிலையை அடைவார்கள். தொழில்துறையினர் அபரிமிதமான நன்மைகள் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள். வீடு, வாகனம், சொத்து வழியில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். தாய் தந்தையரால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். சிம்மத்தை ராசியாக கொண்ட உத்திரம் 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். சுபகாரிய விஷயங்களில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். உங்களது உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படும். அரசு ஊழியர்களுக்கு இட மாறுதல்களுடன் கூடிய பணி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், குரு, சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் 9 81 3 57 75 1 46. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு லட்சுமி நரசிம்மர். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு.
கன்னியை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்கு இன்று மாலை 4:07 வரை தனுசு ராசியில் சந்திரனும் அதன் பின் 5ஆம் பாவத்தில் சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்தும் சஞ்சாரம் செய்கிறார். 7ஆம் பாவத்தில் ராகு, 7 குடைய குரு 8ஆம் பாவத்தில் உள்ள நிலையில் கன்னி ராசிக்கு தரும் பலன்கள். பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பணவரவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. பூர்வீகம் புத்திரர் வழியில் கவனம் கொள்ள வேண்டிய நாள். குடும்பத்தில் வீண் வழக்கு விவகாரங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக இந்நாள் விளங்குகிறது. கன்னியை ராசியாக கொண்ட உத்திரம் 2, 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது புத்திரர்களின் நலனுக்காக உத்தியோகம் தொழில் விஷயமாக செய்ய வேண்டிய செலவுகளை செய்வீர்கள். உங்களது கடன் பிரச்சனைகள் அடைபடும். உத்தியோகத்தில் உள்ள சில சில பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். கன்னியை ராசியாக கொண்ட அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பண வரவுகளும் ஏற்படக்கூடிய நாளாக இருப்பினும் செலவுகளும் ஏற்படக்கூடிய நாளாக விளங்குகிறது. உங்களது பூர்வீக சொத்து வழியில் செய்ய வேண்டிய செலவுகளை செய்வீர்கள். புத்திரர்களுக்காக, புத்திரர்களின் முன்னேற்றத்திற்காக செய்ய வேண்டிய செலவுகளை செய்வீர்கள். பண விஷயங்களில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். குடும்பத்தில் பிரிவினை பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். கன்னியை ராசியாக கொண்ட சித்திரை 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். தந்தை வழி உறவினர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பண வரவுகளையும் ஏற்படும். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு சிறந்த நாள். போக்குவரத்து விஷயங்களில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். வீண் வழக்கு விவகாரங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். கன்னி ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன், சுக்கிரன், புதன். அதிர்ஷ்ட எண்கள் 1 46, 6 96, 5 68, 32. அதிர்ஷ்ட நிறம் வைர நிறம். அதிர்ஷ்ட வழிபாடு ராஜகாளியம்மன். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. துலாமை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்கு சந்திரன் இன்று 3ஆம் பாவத்திலும் மாலை 4:07க்கு மேல் 4ஆம் பாவத்தில் சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்தும் உங்களுக்கு நன்மையான பலன்களை வழங்குவார். 6ஆம் பாவத்தில் ராகு, 6 குடைய குரு பகவான் 7ஆம் பாவத்தில் இருந்து ராசியை பார்க்கும் நிலையில் துலாம் ராசிக்கு தரும் பலன்கள். குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்வு தரும் சம்பவங்கள் ஏற்படும். திருமண சுபகாரிய விஷயங்களில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். வீடு, வாகனம், சொத்து வழியில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது.
உத்தியோகத்தில் இருப்போருக்கு மிக உயர்வான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். வெளிநாட்டில் உத்தியோகத்தில் இருப்போர் நன்மைகள் அதிகம் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு சிறந்த நாள். துலாமை ராசியாக கொண்ட சித்திரை 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். வீடு, வாகனம், சொத்து வழியில் நன்மைகள் ஏற்படும். சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். துலாமை ராசியாக கொண்ட சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படும். தொழில்துறையினருக்கு அபரிமிதமான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். வெளிநாட்டில் உத்தியோகத்தில் இருப்போர் நன்மைகள் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. துலாமை ராசியாக கொண்ட விசாகம் 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். வீடு, வாகனம், சொத்து வாங்கும் யோகம் சிலருக்கு ஏற்படும். சுபகாரிய விஷயங்களில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக கூடிய ஒரு சிறந்த நாள். துலாம் ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், ராகு, குரு. அதிர்ஷ்ட எண்கள் 9 81, 4 85, 3 57 75. அதிர்ஷ்டம் தரும் நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு லட்சுமி நரசிம்மர். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. விருச்சகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசிக்கு சந்திரன் இன்று 2ஆம் பாவத்திலும் மாலை 4:07க்கு மேல் 3ஆம் பாவத்தில் சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்தும் சஞ்சாரம் செய்கிறார். 5ஆம் பாவத்தில் ராகு, 5 குடைய குரு பகவான் 6ஆம் பாவத்தில் உள்ள நிலையில் விருச்சக ராசிக்கு தரும் பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். உங்களது அந்தஸ்து கௌரவம் உயரும். உங்களது போட்டியாளர்கள் விலகிச் செல்வார்கள். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும். விளையாட்டுத் துறையைச் சேர்ந்தவர்கள் வெற்றி பெற்று பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெறுவார்கள். திருமண சுபகாரிய விஷயங்களில் நன்மைகள் ஏற்படும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக கூடிய ஒரு சிறந்த நாள். உங்களது பழைய கடன் பாக்கிகள் அடைபடும். விருச்சகத்தை ராசியாக கொண்ட விசாகம் 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது உத்தியோகத்தில் உள்ள பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். உங்களது பழைய கடன் பாக்கிகள் அடைபடும். உங்களது போட்டியாளர்கள் விலகிச் செல்வார்கள். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும். விருச்சகத்தை ராசியாக கொண்ட அனுசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வீட்டுக்கடன், வாகன கடன் அடைபடும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த தனவரவுகள் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். விருச்சகத்தை ராசியாக கொண்ட கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். மாணவர்கள் கல்வியில் அதிக அக்கறை செலுத்த வேண்டிய நாள். வியாபாரிகள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக விளங்குகிறது. உங்களது பூர்வீகம் புத்திரர் வழியில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். விருச்சக ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் 9 81, 1 46. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு லட்சுமி நரசிம்மர். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு.
தனுசுவை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்கு இன்று ராசியில் சந்திரன் மாலை 4:07க்கு மேல் இரண்டாம் பாவத்தில் சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சாரம் செய்கிறார். நான்காம் பாவத்தில் ராகு, 4 கூடிய குரு ஐந்தாம் பாவத்தில் இருந்து ராசியை பார்க்கும் நிலையில் தனுசு ராசிக்கு தரும் பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொள்ள வேண்டிய நாள். குடும்பத்தில் வீண் வழக்கு விவகாரங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக விளங்குகிறது. பொருளாதார நிலைகளில் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். தனுசுவை ராசியாக கொண்ட மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். போக்குவரத்தில் கவனம் கொள்ள வேண்டிய நாள். புத்திரர் வழியில் அதிக அக்கறை கொள்ள வேண்டிய நாளாக விளங்குகிறது. உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நாள். தனுசுவை ராசியாக கொண்ட பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் வீண் வழக்கு விவகாரங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். பூர்வீகம் புத்திரர் வழியில் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். சொத்து வழியில் அனுகூலமான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். தனுசுவை ராசியாக கொண்ட உத்திராடம் 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். அரசு ஊழியர்களுக்கு இடம் மாறுதல்கள் ஏற்படக்கூடும். உத்தியோகத்தில் அதிக அலைச்சலும் இடமாறுதல்களும் ஏற்படக்கூடிய நாளாக விளங்குகிறது. வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். தனுசு ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் குரு, சூரியன், செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் 3, 57, 75, 9, 81, 1, 46, 91. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். அதிர்ஷ்ட வழிபாடு சித்தர்கள் வழிபாடு. அதிர்ஷ்டம் தரும் திசை கிழக்கு. மகரத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்கு சந்திரன் 12ஆம் பாவத்திலும் இன்று மாலை 4:07க்கு மேல் ராசியில் சுக்கிரன் செவ்வாயுடனும் இணைந்தும் உங்களுக்கு பலன்களை வழங்குவார். மூன்றாம் பாவத்தில் ராகு, 3 குடைய குரு நான்காம் பாவத்தில் உள்ள நிலையில் மகர ராசிக்கு தரும் பலன்கள். சந்திரன் 12ஆம் பாவம் மற்றும் ராசியில் சஞ்சாரம் செய்யும் காலமாக இருப்பதால் அதிக அலைச்சல், விரயம், வீண் டென்ஷன் ஏற்படக்கூடிய நாளாக விளங்குகிறது. இருப்பினும் நான்காம் அதிபதி உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்வதால் வீடு, வாகனம், சொத்து வழியில் நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாள். பூர்வீகம் புத்திரர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். உங்களது தொழில் ஸ்தாபனங்களில் மேன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். மூன்றாம் பாவத்தில் ராகு இருப்பதால் உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பணவரவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். வீடு, வாகனம், சொத்து வழியில் முதலீடு செய்வதில் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாளாக விளங்குகிறது.
மகரத்தை ராசியாக கொண்ட உத்திராடம் 2, 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். அரசு உத்தியோகம் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் கிட்டும். ஏற்கனவே அரசு பணியில் இருப்போருக்கு ஊதிய உயர்வுடன் கூடிய பணியிட மாறுதல்கள் ஏற்படக்கூடிய நாளாக விளங்குகிறது. உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக கூடிய ஒரு சிறந்த நாள். மகரத்தை ராசியாக கொண்ட திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். அதிக அலைச்சல், விரயம், டென்ஷன் ஏற்படக்கூடிய நாளாக இருப்பினும் உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக கூடிய ஒரு சிறந்த நாளாகவும் இந்நாள் விளங்குகிறது. மகரத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். வீடு, வாகனம், சொத்து வழியில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். வாகன தொழில்துறையினருக்கு அபரிமிதமான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். மகர ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 9 81, 4 85. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு லட்சுமி நரசிம்மர். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. கும்பத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்கு இன்று மாலை 4:07 வரை 11ஆம் பாவத்தில் சந்திரன் இருந்து உங்களுக்கு நன்மையான பலன்களை வழங்குவார். 12ஆம் பாவத்தில் சுக்கிரன் செவ்வாயும், 2ஆம் பாவத்தில் ராகுவும், 2 கூடிய குரு 3ஆம் பாவத்திலும் உள்ள நிலையில் கும்பராசிக்கு தரும் பலன்கள். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உத்தியோகத்தில் இருப்போர் உயர்நிலையை அடைவார்கள். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த தனவரவு கிட்டும் ஒரு சிறப்பான நாள். பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். உங்களது பழைய கடன் பாக்கிகள் அடைபடும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த நன்மைகள் பெறக்கூடிய ஒரு சிறந்த நாள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பணவரவுகளும் ஏற்படும். சொத்து வழி பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். கும்பத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். சகோதரர்களால் எதிர்பார்த்த அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். வீடு, வாகனம், சொத்து வழியில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. கும்பத்தை ராசியாக கொண்ட சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது குடும்ப பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகளும் பணவரவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். கும்பத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு சிறந்த நாள். வீடு, வாகனம், சொத்து வழியில் புதிய முதலீடுகளை செய்வீர்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக கூடிய ஒரு சிறந்த நாள். கும்பராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், புதன். அதிர்ஷ்ட எண்கள் 6 96, 5 68. அதிர்ஷ்ட நிறம் வைர நிறம். அதிர்ஷ்ட வழிபாடு ராஜகாளியம்மன். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு.
மீனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்கு சந்திரன் இன்று 10ஆம் பாவத்திலும் மாலை 4:07க்கு மேல் 11ஆம் பாவத்தில் சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்தும் உங்களுக்கு நன்மையான பலன்களை வழங்குவார். ராசியில் ராகு, ராசிக்குரிய குரு பகவான் 2ஆம் பாவத்தில் உள்ள நிலையில் மீன ராசிக்கு தரும் பலன்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிட்டும். பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படும். பூர்வீக சொத்து வழியில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். புத்திரர்களால் நன்மையான பலன்கள் அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாள். ரியல் எஸ்டேட் தொழில்துறையினருக்கு அனுகூலமான பலன்கள் கிட்டும் ஒரு நல்ல நாள். விவசாயிகளுக்கு ஏற்றமிக்க நாளாக இந்நாள் விளங்குகிறது. மீனத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது தொழில் ஸ்தாபனங்களுக்கு வரவேண்டிய தனவரவுகள் கிட்டும். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். மீனத்தை ராசியாக கொண்ட உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது தொழில் உத்தியோக விஷயமாக அதிக அலைச்சலும் இடமாற்றங்களும் ஏற்படினும் பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலையை அடைவீர்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக கூடிய ஒரு சிறந்த நாள். வெளியூர் வெளிநாட்டில் உத்தியோகத்தில் இருப்போர் நன்மைகள் அதிகம் பெறக்கூடிய ஒரு சிறந்த நாளாக விளங்குகிறது. வெளிநாடுகளுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்பவர்களுக்கு நன்மைகள் ஏற்படும். மீனத்தை ராசியாக கொண்ட ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது உடல் ஆரோக்கியத்தில் மேன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உங்களது வியாபாரம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பணவரவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு விளங்குகிறது. மீன ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், குரு, புதன். அதிர்ஷ்ட எண்கள் 9, 81, 3, 57, 75, 66. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். அதிர்ஷ்ட வழிபாடு சித்தர்கள் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு கிழக்கு. உங்களது கருத்துக்களை கமாண்ட்ஸில் பதிவிடவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.